2026 தேர்தலில் வெல்லப்போவது யார் செஷன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாராளுமன்ற தொகுதி என்ன அப்படின்னா விழுப்புரம் தொகுதி. இந்த தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் யாரு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா திண்டிவனம் தொகுதி. இந்த திண்டிவனம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி 2019 தேர்தலை மட்டும்தாங்க லீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த 2 தேர்தல்லையுமே அதிமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த லீடை அப்படியே அதிமுக கூட்டணி கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா 2026 தேர்தலில் அதிமுக கூட்டணி தான் இந்த திண்டிவனம் தொகுதியில வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா வன்னூர் தொகுதி. வன்னூர் தொகுதியிலையும் திண்டிவனம் தொகுதி மாதிரி 2019 தேர்தலை மட்டும்தாங்க திமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த 2 தேர்தல், 2021 தேர்தலை சரி 24 தேர்தலை சரி, அதிமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த லீடை அதிமுக கூட்டணி அப்படியே கண்டினியூ பண்ணா போதும், 2026 தேர்தலில் இந்த வன்னூர் தொகுதியில அதிமுக கூட்டணி தான் வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா விழுப்புரம் தொகுதி. இந்த தொகுதி முடிவுகளை பார்க்கும்போது தான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்குங்க. ஏன்னா இந்த தொகுதியில திமுக கூட்டணி 2019, 21 ரெண்டு தேர்தல்லையுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் 10% வாக்கு வித்தியாசம் வந்து இருக்குங்க. அதனால இந்த ஓட் டிஃப்ரென்ஸை அப்படியே அதிமுக கூட்டணி கண்டினியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2026 தேர்தலில் இந்த விழுப்புரம் தொகுதியில அதிமுக ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா விக்கிரவாண்டி தொகுதி. இந்த விக்கிரவாண்டி தொகுதியிலையும் திமுக கூட்டணி 2019, 2021 ரெண்டு தேர்தல்லையுமே ரொம்ப கம்ஃபர்டபுளா லீட் எடுத்திருக்காங்க. ஆனா 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா திமுகவோட வாக்கு வங்கி பயங்கரமா சரிஞ்சிருக்கு. எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்குன்னா 39% வந்து சரிஞ்சிருச்சுங்க. இதனால 2024 தேர்தலில் அதிமுக கூட்டணியோட வாக்கு சதவீதம் எவ்வளோ இருக்கு அப்படின்னா 53% மேல வந்திருக்கு. அதனால இந்த 14% ஓட் டிஃப்ரென்ஸை அப்படியே அதிமுக கூட்டணி கண்டினியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2026 தேர்தலில் இதே விக்கிரவாண்டி தொகுதியில அதிமுக ரொம்ப கம்ஃபர்டபுளா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களோட தொகுதி தாங்க. இந்த திருக்கோவிலூர் தொகுதியில 2019, 2021 இந்த ரெண்டு தேர்தல்லையுமே 50% மேல வாக்குகளை வந்து வாங்கி பயங்கரமான ஒரு லீடை திமுக கூட்டணி எடுத்திருக்காங்க.
ஆனால் இதே 2024 தேர்தலில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா திமுக கூட்டணி வெறும் 39% வாக்குகள் தாங்க வாங்கியிருக்காங்க. இதே அதிமுக கூட்டணியோட ஓட் பர்சன்டேஜை பார்த்தீங்க அப்படின்னா 52% வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. அதனால இந்த ஒரு முடிவுகளை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா 2026 தேர்தலில் இந்த திருக்கோவிலூர் தொகுதியில முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் தோக்குறதுக்கான வாய்ப்புகள் தான் வந்திருக்கு. அந்த மாதிரி அவர் இந்த தொகுதியில தோத்தாரு அப்படின்னா இது தமிழக அரசியல்லே ஒரு மிகப்பெரிய அப்செட்டா இருக்குங்க. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற கடைசி தொகுதி என்ன அப்படின்னா உளுந்தூர்பேட்டை தொகுதி. இந்த உளுந்தூர்பேட்டை தொகுதியிலையும் திமுக கூட்டணி 2019, 2021 இந்த ரெண்டு தேர்தல்லையுமே வந்து லீட் எடுத்திருக்காங்க. ஆனால் 2024 தேர்தலில் இவங்களோட ஓட் பேங்க் பயங்கரமாக அடி வாங்கியிருக்கு. திமுக கூட்டணி வெறும் 39% வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. இதே அதிமுக கூட்டணி 53%க்கு மேலே வாக்கு வாங்கியிருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் ஓட் டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கிறனால 2026 தேர்தலில் இந்த உளுந்தூர்பேட்டை தொகுதியில அதிமுக கம்ஃபர்டபுளாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒட்டுமொத்த விழுப்புரம் தொகுதியையும் மொத்தமாக அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா 6 சட்டமன்ற தொகுதிகள்லையும் அதிமுக கூட்டணி தாங்க வந்து லீட் எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த முடிவுகளில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இப்போ இதை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கோம் அப்படின்னா அதிமுக கூட்டணியில பாமக இருக்கிற மாதிரி தான் நம்ம கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கோம். அதனால அதிமுக கூட்டணியில பாமக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பாமக அதிமுக கூட்டணியில இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விழுப்புரம் தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள்லையுமே அதிமுக வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை பாமக அதிமுக கூட்டணியில இல்லாம போயிட்டாங்க அப்படின்னா இந்த முடிவுகள் அப்படியே திமுக கூட்டணிக்கு சாதகமா மாறவும் வாய்ப்பு இருக்கு. அதனால அதிமுக ஏதாவது பண்ணி அவங்களோட கூட்டணிக்குள்ள பாமகவை உள்ள கொண்டு வரணுங்க. ஏன்னா இதே போன சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி இதே விழுப்புரம் தொகுதியில 2 தொகுதிகளில் மட்டும்தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு 6 தொகுதிகளையுமே வின் பண்ண சான்ஸ் இருக்கு. இந்த சான்ஸை கரெக்டாக அதிமுக கூட்டணி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே விழுப்புரம் தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.